Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோங்க. சுவை மட்டும் இல்லை, இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. ஸ்கூல் விட்டு வரவங்களுக்கும் ஆஃபீஸ் விட்டு வரவங்களுக்கும் கொடுக்கறதுக்கு ஒரு சூப்பரான ரெசிபின்னு சொல்லலாம். இப்போது இந்த ஸ்நாக்ஸை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு பேனில் ஒரு லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்து ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. அதில் அரை கிலோ அளவுள்ள சக்கரவள்ளி கிழங்கு தோலெல்லாம் எடுத்து இது போல் கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து சேர்த்துருக்கேங்க. உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி கிழங்கோட அளவு கூட குறைய சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்த்துருக்க அளவு அரை கிலோ. ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், கொஞ்சம் கலந்து கலந்து விடுங்க. சீக்கிரமாகவே சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப சாஃப்டாக வெந்துடும். கிழங்கு நல்லா வெந்துருச்சுன்றதை நம்ம கிழங்கு வெடிச்சு வரும், அதை பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம். சில சமயம் இந்த சக்கரவள்ளி கிழங்கு நல்லா இனிப்பாக இருக்கும், சில சமயம் பார்த்திங்கன்னா இனிப்பு குறைவாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம இதனோட சேர்க்கிற மாவை அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கணும். கிழங்கு நல்லாவே வேகட்டும். சிலர் நல்லா முழுசாக ப்ரெஷர் குக்கரில் வச்சு வேக வச்சுட்டு தோல் உரிப்பீங்க, அது உங்களோட விருப்பப்படி செஞ்சுக்கோங்க. நான் பொதுவாக இது போல் ஓப்பனில் விட்டு வேக வைக்கிறத தான் ரெஃபர் பண்ணுவேன். ஏன்னா ஓப்பனில் விட்டு வேக வைக்கிறது நல்லது கிழங்கு வகைகளை. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. ஒரு வடிகட்டி வச்சு இதெல்லாம் வடிகட்டிட்டு இந்த தண்ணியெல்லாம் இருந்து நல்லா வரட்டும். தண்ணியெல்லாம் சுத்தமாக சொட்டி வந்த பிறகு இது நம்ம கை பொறுக்கிற அளவு சூடுக்கு வரணும். ஏன்னா இந்த கிழங்கு நம்ம கையில் தொட்டு பிசையும் பொழுது சூடு கையில் உரைக்காமல் இருக்கணும். அந்தளவு ஆறட்டும். ஆறின பிறகு இதில் நம்ம மாவை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதே போல் கரண்டி வச்சு நம்ம அழுத்தும் பொழுது ரொம்ப சாஃப்டாகவே அழுந்தி வரணும். நீங்கள் பொட்டேட்டோ மேஷர் வச்சு அழுத்துற மாதிரி இருந்தால் கூட அழுத்திக்கலாம். ஆனால் சாதாரண ஒரு ஜல்லி கரண்டியோ தோசை கரண்டியோ வச்சு நம்ம அழுத்தும் பொழுது கிழங்கு நல்லா சாஃப்டாக அழுந்தி வரணும். அதுதான் ஒரு கரெக்டான பக்குவமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எந்த அளவு சாஃப்டாக கிழங்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த சக்கரவள்ளி கிழங்கு ரொம்பவே சீக்கிரம் வேகக்கூடிய ஒரு கிழங்கு தான். அரை கிலோ அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷமே போதும் இந்த கிழங்கு வேகிறதுக்கு. எல்லாத்தையும் கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லாவே நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நம்ம துருவுறது வச்சுருப்போம் இல்லைங்களா வீட்டில், அதை வச்சு துருவி கூட எடுத்துக்கலாம். கிழங்கு கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவில் சர்க்கரையை நான் சேர்த்துக்கிறேன். கிழங்கு நல்லா இனிப்பாக இருந்ததுன்னா அந்த இனிப்பே போதும்னு நினச்சிங்கன்னா அதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கோங்க. வெள்ளை சர்க்கரை தான் சேர்க்கணுன்றது கிடையாது, நாட்டு சர்க்கரை, வெல்லம் இப்படி எது வேணாலுமே சேர்த்துக்கலாம். அதற்கு அடுத்தது நம்ம இதில் மாவு சேர்க்கிறோம். மாவு அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர், இது ரெண்டுத்தில் எது வேணாலுமே சேர்த்துக்கலாம். இல்லை ரெண்டும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நீங்கள் கலந்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதில் சேர்த்துட்டு கலந்து விட்டு பார்க்குறேன். கரெக்டான அளவுன்னு சொல்ல முடியாது. அரை கிலோ கிழங்குக்கு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு தேவைப்படும். மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு இது போல் குழகுழப்பாக கைகளெல்லாம் ஒட்டாமல் நமக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் கிடைக்கணும். அதுக்கேற்ற மாதிரி மாவை அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா உருண்டை திரண்டு சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சாச்சு. இந்த மாவு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ஊறின பிறகு இதை எடுத்து உருண்டைகளாக நம்ம உருட்டிக்கலாம். நமக்கு தேவையான சைஸில் உருண்டைகளாக உருட்டின பிறகு இது போல் உள்ளங்கையில் வச்சு அழுத்தி வடை போல் நம்ம அழுத்தி எடுத்துக்கணும். ஓரெல்லாம் லைட்டாக விரிய தான் செய்யும், அதை பற்றி ஒன்றுமே இல்லைங்க. எல்லா உருண்டைகளையும் இது போல் வடைகளாக தட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போது அடிகனமான ஒரு கடாய் வச்சுட்டு அந்த கடாயில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய், நெய், வெண்ணெய்னு எது வேணாலுமே விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தான் எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் சேர்க்கும்பொழுது நல்லெண்ணெய் மட்டும் சேர்க்காதீங்க, கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இப்படி ரெண்டுத்தில் எது வேணாலுமே சேர்த்துக்கலாம். இல்லை சன்ஃப்ளவர் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். மிதமான தீயில வச்சு ஒரு பக்கம் நல்லா கோல்டன் கலரில் செவந்து வந்த பிறகு திரும்பவும் திருப்பி போட்டுக்கோங்க. நம்ம இப்போ செய்யறது ஷாலோ ஃப்ரைன்னு கூட சொல்ல முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தான் செய்கிறோம். நீங்கள் இது போலவும் செஞ்சுக்கலாம், நீங்கள் ஷாலோ ஃப்ரையும் செஞ்சுக்கலாம், டீப் ஃப்ரையும் செஞ்சுக்கலாம், அது உங்களோட விருப்பம் தாங்க. நல்லா வெளியில் மொறு மொறுனும் உள்ளே நல்லா சூப்பர் சாஃப்டாகவும் இருக்கக்கூடிய சக்கரவள்ளி கிழங்கு டிக்கி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். சூடாகவும் சாப்பிட்லாம், ஆரியும் சாப்பிட்லாம். நீங்கள் டொமேட்டோ சாஸோடு வச்சும் சாப்பிட்லாம். உங்கள் விருப்பப்படி இதை எப்படி வேணாலுமே சாப்பிட்டுக்கோங்கங்க. ஆனால் அவசியம் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.